நினைச்சாலும் நம்மளை காப்பாற்றுவாங்கன்னு நினைக்காதீங்க. கர்த்தர் மட்டும்தான் நம்மளை காப்பாற்றுறார். ஒருத்தர் தான் உதவி. ஏன்னா மனிதர்கள் நம்மளுக்கு உதவி செய்வாங்க, நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அந்த உதவி வந்து அவங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். அவங்க மனசு சந்தோஷமாக இருந்தால் அவங்க செய்வாங்க. அவங்க மனசு பிடிக்கல அப்படின்னா செய்ய மாட்டாங்க. அவங்க கண்ணில் நமக்கு ஏதாவது ஒரு இரக்கம் இருந்துச்சுன்னா நம்மளை நினைப்பாங்க. இல்லைன்னா நம்மளை நினைக்க வேண்டிய அவசியம் அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. ஆனால் ஆண்டவர் அப்படி கிடையாது பாருங்க. தேவன் அப்படி கிடையாது. அவர் என்னை நினைக்காம இருக்கவே மாட்டாராம். வசனம் அதானே சொல்லுது, உன் நினைப்பாவே நான் இருக்கிறேன், என் நினைவாகவே என் கர்த்தர் இருக்கிறார். யோசித்து பாருங்க, எவ்வளோ நல்ல தெய்வம். இந்த ஆண்டவருக்கு ஈடு என்னையா? யாரை நம்ம ஒப்பிடலாம்?